தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் sudesi இணையதள தொலைக்காட்சி.
மதுரை மண்டல ஆலோசனைக் கூட்டம் மதுரை மண்டல தலைவர் மைக்கேல்ராஜ் தலைமையில் தற்போது நடந்து கொண்டு இருக்கிறது. ஆலோசனைக் கூட்டம் சிறப்பாக நடைபெறுகிறது.
தமிழ்நாடு வியாபாரம் தான் இந்த மாதிரி கொண்டு வந்துச்சு. அதனால இங்க ஒரு மீட்டிங் போது எல்லாருமே அதை கூப்பிட்டுருந்தாங்க. அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அதனால வந்து நம்ம அதுக்குள்ள எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், அப்படி கொண்டு போனா இந்த பிரச்சனை எப்படி பெருசா கொண்டு போகலாம், நமக்கு ரொம்ப அதிகமாக பாதிப்பு இருக்குன்னா அதை வந்து ஒரு சில ஆள் வந்து எப்படி கருத்து எப்படி பண்ணலாம். ஆனா அதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே கொண்டு போவாங்க. அவங்கள வந்து நம்ம
அதேபோன்று நேற்று வெள்ளிக்கிழமை தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் மாநில தலைவர் திரு ஆ முத்துக்குமார் அண்ணாச்சி அவர்களின் ஒப்புதலோடும், நாகப்பட்டினம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் எம் கதிரவன் அவர்களின் வழிகாட்டுதலோடும், இணை ஒருங்கிணைப்பாளர் மாப்பா சாமி அவர்களின் முன்னிலையிலும் கீழ்கண்ட தலைஞாயிறு பேரூர் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவைக்கு பொறுப்பாளராக ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். கௌரவ தலைவர் திரு என் மாரிமுத்து, தலைவர் திரு எஸ் ஆறுமுகம், செயலாளர் திரு எம் முருகபாண்டியன், பொருளாளர் திரு என் சாகுல் ஹமீது, துணைத் தலைவர் திரு எஸ் சதீஷ், துணை செயலாளர் எஸ் ஜோதிமணி, செயற்குழு உறுப்பினர்கள் திரு கே விக்னேஸ்வரன், திரு டி சண்முகசுந்தரம், திரு S Keerthi Priyan, R Senthilkumar, H Shahul Hameed, T Jayapal, P Raja, A Sudhakar, R S Praveen, Thiru N Pakkirisamy, Thiru K Vigneswaran, Thiru A Kannan, Thiru S Muruganandam, Thiru T Harish, Thiru P Vijayakumar, Thiru P Gopinath, Thiru V Murugesan, Thiru R Kannan, Thiru P Bhaskar, Thiru S Selvam ஆகியோர் நேற்று நடைபெற்ற நாகப்பட்டினம் மா மாவட்டம் தலைஞாயிறு பேரூராட்சியில் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு கூட்டம் நடைபெற்று சிறப்பாக செயல்படுகிறது. செயல்பட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.